Hello friends, welcome to Sugans cookery. இன்றைக்கி அரை கிலோ Chicken 65 வெறும் 4 ஸ்பூன் எண்ணெயில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது சுக்கா செய்கிறதுக்கு அரை கிலோ போன்லெஸ் சிக்கன் எடுத்துருக்கிறேன். அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கெட்டி தயிர், கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், கலருக்காக கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 1.5 டீஸ்பூன் சோம்புத்தூள், தேவைப்பட்டால் கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் மேரினேட் பண்ண விட போகிறோம். அப்போது தான் சிக்கனில் நல்லா மசாலா பிடிச்சி டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது கூட பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை இந்த மாதிரி மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு 20 சின்ன வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து தாராளமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா இதை வதக்கி விடுங்க. இது நல்லா பொன்னிறமாக மாறணும். ஸோ இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக மாறிடுச்சா, இந்த டைமில் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துருங்க. இந்த எண்ணெயிலேயே இந்த சிக்கனை ஒரு 2 நிமிஷம் நல்லா கைவிடாமல் பெரட்டி விட்டு நல்லா ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா சிம்மில், அதாவது குறைந்த தீயில வச்சு வேக வைக்கணும். அந்த மாதிரி வேக வைக்கும்போது இந்த சிக்கன்லேருந்தே வந்து தண்ணி விடும். நம்ம வந்து இதுக்கு எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். ஸோ இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுலேருந்தே எவ்வளோ சிக்கனில் தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இந்த தண்ணியே போதுமானதாக இருக்கும் இந்த சிக்கன் வேகிறதுக்கு. இப்போது சிக்கன் வெந்திருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் சிக்கன் வேகலை அப்படின்னா இன்னும் 1 நிமிஷம் 2 நிமிஷம் மூடி போட்டு வேக வைங்க. சிக்கன் வெந்துருச்சு அப்படின்னா அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா பெரட்டி விட்டிங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லா சுக்கா மாதிரி உங்களுக்கு கிடச்சிடும். ஸோ இறக்க போகிறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி நல்லா மல்லி இலையை தூவி ஒரு 2 பெரட்டு பெரட்டி எடுத்திங்கன்னா சூப்பரான Chicken 65 மாதிரி உதிரி உதிரியாக குறைவான எண்ணெயில் நம்மளோட Chicken chukka ரெடி. கடைசியாக இது கூட கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக லெமன் ஜூஸ் சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க.